Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை அரசு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பாலிகிளினிக்கை தமிழகம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். துவக்க விழாவில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan பங்கேற்று குத்துவிளக்கேற்றி வைத்து பாலிகிளினிக்கை பார்வையிட்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு கால ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். துவக்க விழாவில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றிய பின்பு குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு கால ஊட்டச்சத்து பெட்டகமும் முதியோர்களுக்கான மருந்து மாத்திரை பெட்டகத்தையும் அவர் வழங்கினார். இதன் பின்பு கண் மருத்துவம், பல் மருத்துவம், பிசியோதெரபி அடங்கிய பாலிகிளினிக்கை பார்வையிட்டு அங்கு வழங்கப்படும் மருத்துவ சேவைகள் குறித்து மருத்துவர்களிடம் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், சுகாதார நலப்பணிகள் துறை இயக்குனர் செந்தில், மாநகராட்சி ஆணையர் நவேந்திரன், வட்டார மருத்துவ அலுவலர் அருள்மொழி, மாநகராட்சி நல அலுவலர் அருள் நம்பி, உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
அம்மா, ஒரு இது பண்ணுமா அம்மா, பல்லு கொஞ்சம் க்ளீன் பண்ணு. போதுமா? போதும் போதும்.
அப்போ போட்ட செய்தி என்னன்னா, அமெரிக்காவிலே ரொம்ப
இருக்கலாம் முதல்ல இருந்து.
இருக்கா?
இருக்கு சார், 10 இயர்ஸ் பேக்.
அது என்ன லேசர் மாதிரி இருக்கும்?
லேசர் மாதிரியே தான்.
நம்ம பஜ்ஜி சுடுறாலும்.